வணக்கம், நான் உங்களுக்காரன் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லூர்து மாதா கோயில் முன்னுக்கு நிற்கிறேன். நேற்று இரவு வந்ததுனால இருட்டுக்குள்ள வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன் நான். இப்போ வந்து ஓரளவு எல்லா இடத்தையும் வந்து பார்த்து எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து ஒரு இப்போ வந்து கிறிஸ்மஸ் டைம், ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். எல்லா மக்களும் இங்கே வர்றது கூட அதோட வந்து இந்த இடங்களை பார்க்கவும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா பின்னுக்கெல்லாம் வந்து மலை பகுதிகள் நிறைஞ்ச இடம், அதுக்கு நடுவில் வந்து இந்த மாதா கோயில். அப்போ அதோட பார்க்கைகள் வந்து அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். வாங்கோ அங்கால போய் சுற்றி எல்லா இடத்தையும் வடிவாக பார்ப்போம்.
இந்த மாதா கோயில் உருவானது எப்படின்னு சொன்னால், 1858ஆம் ஆண்டு ஒரு பொம்பளை பிள்ளை 14 வயசு தன்னோட சகோதரிகளோட வந்து விறகு பொறுக்க போயிருக்கிறா. போன இடத்துல வந்து இந்த மாதா வந்து காட்சி கொடுத்துருக்குறா. அப்போ சகோதரிகளுக்கு தெரியாது, இவாக்கு மட்டும் அந்த காட்சி கிடைச்சிருக்கு. அந்த ஒளி வந்து மேலே வந்து ஆகாயத்தில் வந்து அந்த ஏஞ்சல் மாதிரி ஒரு ஒளி இருந்திருக்கு. அப்போ அடிக்கடி விறகு பொறுக்க போகும்போது தொடர்ந்து காட்சி கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறா. 9வது தடவை காட்சி கொடுக்கும்போது அப்போ இங்கே ஒரு குகை இருக்குது, அதை வந்து கீழே வந்து தோன்ற சொல்லியிருக்கிறா. தோண்டும் போது வந்து அதில் வந்து நீரூற்று வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த மாதா தோன்றின காட்சிகளை வந்து அவள் வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறா, இந்த மாதிரி நான் பார்த்தேனான்னு சொல்லி. பிறகு வந்து அதை பார்க்குறதுக்காகவே நிறைய மக்கள் கூடியிருக்கார்கள். அப்போவே வந்து 8000 மக்கள் கூடி வந்தெல்லாம் பார்த்துருக்கிறார்கள். பிறகு இந்த மாதா கோயிலை வந்து 1862ஆம் ஆண்டு கட்ட ஆரம்பித்தவர்கள். பிறகு வந்து 1871 இதை கட்டி முடித்தாச்சு. கட்டி முடிச்சுட்டு 1876ஆம் ஆண்டு, பிறகு 1876ஆம் ஆண்டு மக்கள் கும்பிட வழிகிட்டவர்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வருஷத்துக்கு 1 கோடிக்கு மேலே மக்கள் இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகிறது, 1 கோடிக்கு மேலேன்னு சொல்லி இங்கே வந்து அதோட கணக்கு சொல்லியிருக்கார்கள். அதுக்கு மேலேயும் இருக்கலாம். அதுலேயும் வந்து அந்த 1 கோடி மக்களில் எங்களோட மக்களும் நிறைய பேர் வருஷ வருஷம் வந்து போவார்கள்.
உண்மையிலேயே இந்த இடத்த பார்த்தா மலைகள், இந்த ஆறு, அருவிகள், மாதா அந்த சூழ்ந்திருக்கிற இடத்த பார்த்தா அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா கடைகள் அதுகள் எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் மலைகள் சூழ்ந்திருக்கிறது பார்க்குறதுக்கு அவ்வளோத்துக்கு கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்போ வந்து இந்த காலையில் என்றதுனால மழை பெய்து கொண்டிருக்குது. அதே நேரத்தில் மக்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வாங்கோ எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாதா கோயிலுக்கு முன்னால் நிற்கிறோம். இது வந்து இரவு கொஞ்சம் எடுத்த இடம் தான். இப்போ பகலில் பார்க்க எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கோ. என்ன பாருங்க, ரெண்டு பக்கத்தாலையும் ஏறி மேலே போகணும். படியும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி இந்த அப்படியே இது தார் போட்டு மேலே ஏறி போகிற மாதிரி அந்த மாதிரியும் வச்சுருக்கார்கள். கிட்ட வந்து படியும் இருக்குது, படியாலையும் ஏறி போகலாம். இது வந்து அந்த வண்டியில் தள்ளி கொண்டு வர்றவ இதால் ஏறி மேலே போகிறதுக்காக அதை வச்சிருக்கார்கள். இது ஒரு பிரமாண்டமான இடம். சுத்தவரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கள், நிறைய பேர் இங்கே வந்திருப்பீங்க ஏற்கனவே. இருந்தாலும் சில விஷயங்கள் தெரியாதவர்களும் இருப்பார்கள் தானே. அப்போ அவர்களுக்காக தான் இந்த பதிவு. அதோட வந்து நீங்கள் வந்திருந்தாலும் சில இதுகள் வந்து இப்படி வீடியோ ஒன்று பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்கும். அதை பாருங்கோ.
இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த படியில் ஏறி வந்தால் இதில் வந்து மேலே உள்ள பகுதி, இந்த பகுதியால் சுற்றி இன்னும் கொஞ்சம் மேலே ஏறினா உள்ளே வந்து இங்கேயும் மாதா சிலை வச்சு கட்டியிருக்கிறார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த பக்கத்தில் இந்த ஆறு ஓடிக்கொண்டிருக்குது. மற்றது இப்போ குளிர்காலம் வந்ததுனால வந்து மரங்கள் வந்து பாருங்கோ வெறுமையாக தான் காட்சி அளிக்கிறது. மற்றது மழையால் வந்து மேகம் வந்து கொஞ்சம் அப்படி மேக மூட்டமாகவே இருக்குது. வாங்க அங்காலையும் போய் சுற்றி பார்க்கலாம். இதுதான் வந்து அவ தோண்ட சொன்ன குகை. இதிலேருந்து தான் அந்த நீரூற்று உருவானது. இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த மாதா சிலை வச்சிருக்கிறார்கள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இங்கேருந்து இங்கே எல்லாம் வர்றவர்கள் எல்லாம் வந்து உடம்பு முடியாமல் வந்தாலும் குணமாகி போகிறவர் நிறைய பேர் இருக்கார்கள். ஒரு அதிசயம் மாதிரி. அதால் வந்து தொடர்ந்து மக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். தங்களுக்கான நேர்த்தி கடன் எல்லாத்தையும் செலுத்திவிட்டு கும்பிட்டுட்டு போவார்கள். அதனால தான் எல்லா நாடுகளிலுமிருந்து மக்கள் வந்து, அதுவும் வந்து இந்த வெயில் காலங்களில் வந்து நிறைய பேர் வந்து போவார்கள். இந்த நீர் எடுத்து குளிக்கிறது, குடிக்கிறதுக்காக கொண்டு போவார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அருவி எவ்வளோ அழகாக ஓடிக்கொண்டிருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே தான் உள்ளே வந்து மலை அருவி அந்த தொட்டி கட்டியிருக்காரு உள்ளுக்குள்ளே. அது வந்து தண்ணி வந்து அருவியிலிருந்து உள்ளே வந்து வந்து கொண்டே இருக்கும். அதில் தான் நேர்த்தி கடன் தீர்க்கிறதுக்கு உள்ளே வந்து குளிப்பார்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையோட இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்கும். உண்மையிலே ரம்மியமான ஒரு சூழல் தான் இங்கே வரும்போது. இந்த மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தான் அந்த நேர்த்தி கடனுக்கு வந்து மெழுகுதிரி கொளுத்துற இடம். அது தனியாகவே செய்திருக்கார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒவ்வொரு உயரத்துலேயும் வந்து இந்த மெழுகுதிரி இருக்குது. இது அவை அவை வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் இந்த உயரத்தில் வந்து இந்த மெழுகுதிரி எடுத்து அவங்களோட வேண்டுதலுக்காக இதை கொளுத்துவார்கள். பாருங்க, எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்க. 2 மீட்டர் வரைக்கும் இருக்குது உயரம். அப்போ அவர்கள் இந்த வேண்டுதலுக்காக விலையெல்லாம் மேலே போட்டிருக்குது. அப்போ அதுக்கான காசை கொடுத்துட்டு எடுக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் வந்தால் மெழுகுதிரி கொளுத்துற இடம் பாருங்க. இது வந்து சின்ன சின்ன மெழுகுதிரி கொளுத்துறதுக்காக.
இப்போ வந்து நான் உள்ளே வந்திருக்கிறேன். உள்ளே வந்துட்டு இதில் ஒரு மெழுகுதிரி வாங்கி கொளுத்த போகிறேன். இது இந்த ஏரியா, இந்த பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கடைகள் இருக்கிற பகுதி. இதில் வந்து எல்லா விதமான பொருட்களும் இருக்கும். அது பொதுவாக வந்து இந்த கோயிலோட சம்மந்தப்பட்ட பொருட்கள் தான் நிறைய இருக்கும். இன்னும் நிறைய காட்ட வேண்டி இருக்குது. அடுத்த வீடியோ இன்னும் மாதா பற்றின விவரங்களை சொல்லுகின்றேன். சந்திப்போம். பாய்.